V S K home மார்க்கெட்டிற்கு வருக. எங்கள் பிரம்மாண்டமான தொடக்கத்தை அறிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். சென்னை மற்றும் அதைச் சுற்றியுள்ள அனைத்து மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த அழைப்பை தெரிவிக்கிறோம். தரமான பொருட்கள், சிறந்த மதிப்பு மற்றும் அசாத்தியமான சுவை நிறைந்த உலகிற்குள் நுழையுங்கள். V S K home market உங்கள் புதிய ஒரே ஒரு இடமாக உள்ளது. இங்கே அத்தியாவசிய பொருட்களுடன் எங்கள் சிறப்பான உணவான அசல் ஆந்திரா பாரம்பரிய முறையில் செய்யப்பட்ட வீட்டுமுறை சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்களையும் வழங்குகிறோம். தொடக்க விழா சிறப்புச் சலுகை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் எங்கள் சுவையான ஆந்திரா வீட்டுமுறை சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்கள் அனைத்திற்கும் ஐந்து விழுக்காடு முதல் பதினைந்து விழுக்காடு வரை சிறப்பு தள்ளுபடியை பெறுங்கள். எங்கள் ஊறுகாய்கள் இங்கேயே சென்னையில் ஐம்பது வருட பழமையான பொக்கிஷமாக பாதுகாக்கப்படும் பாரம்பரிய சமையல் குறிப்பை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. நாங்கள் நிகரற்ற புத்துணர்ச்சிக்கு உத்தரவாதம் அளிக்கிறோம். நாங்கள் சரக்கை இருப்பு வைப்பதில்லை. உங்கள் ஆர்டர் வைக்கப்பட்ட பின்னரே உற்பத்தியை தொடங்குகிறோம். இதன் மூலம் உங்களுக்கு சாத்தியமான புத்துணர்ச்சியான சுவை கிடைப்பதை உறுதி செய்கிறோம். மாங்காய், எலுமிச்சை, கோங்குரா, இஞ்சி மற்றும் நெல்லிக்காய் போன்ற சைவ பாரம்பரிய ஊறுகாய்களையும் அல்லது எங்கள் பிரீமியம் அசைவ தேர்வுகளான சிக்கன் ஊறுகாய் மற்றும் இறால் ஊறுகாயையும் சுவைத்து மகிழுங்கள். நாங்கள் நம்பகத்தன்மையை நம்புகிறோம். எந்த ஒரு பொருளை வாங்கவும் எப்போதும் வி எஸ் கே ஹோம் மார்க்கெட்டை நம்புங்கள். நாங்கள் இந்தியாவில் நம்பகமான இணையதளம் W W W dot V S K home market dot com. டெலிவரிக்காக சென்னை மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு இருபத்து நான்கு மணி நேர விரைவு டெலிவரி வழங்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களுக்கான ஆர்டர்களுக்கு குறைந்தபட்சம் மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள் டெலிவரியை உறுதி செய்கிறோம். பாரம்பரியத்தையும் புத்துணர்ச்சியையும் சுவைத்து பாருங்கள். இப்போதே ஆர்டர் செய்து எங்கள் முழு தயாரிப்புகளையும் பார்க்க எங்கள் இணையதளத்தை பார்வையிடவும். பணம் செலுத்தும் விவரங்கள். சுலபமாக பணம் செலுத்த நாங்கள் கூகுள் பே ஐ மட்டுமே ஏற்கிறோம். ஸ்கேன் செய்வதற்கு கியூஆர் கோடை பயன்படுத்தலாம். பணம் செலுத்திய பின் உறுதிப்படுத்தல் ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் எண் ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆறுக்கு அனுப்பவும். V S K home market, ஒவ்வொரு கடியிலும் பாரம்பரியம், ஒவ்வொரு ஜாடியிலும் புத்துணர்ச்சி.